அன்னாளுக்கு ஒரு குழந்தை வேணும். வேதனையோடு போய் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து புலம்பி அழுகிறா. ஆண்டவர் சமூகத்துல விண்ணப்பம் வைக்கிறா. ஆனா யாருக்கு தெரியாது? ஏலிக்கு தெரியல. ஏலி தூரத்தை சொல்றான், இவ எதுவரை குடிச்சு உளறிட்டு இருப்பா. இவ அங்க மனக்கசந்து அழுது ஜெபிக்கிறா. இவ ஜெபத்தையும் இவள் விண்ணப்பத்தையும் இவள் வேண்டுதலையும் யார் புரிந்து கொள்ள முடியல? ஏலி புரிந்து கொள்ளல. ஆனா யார் புரிந்திருந்தது? கர்த்தர் புரிந்திருந்தார். இவ உதட மட்டும்தான் அசைச்சா, சத்த வெளியே கேட்கல. ஆனா இவ விண்ணப்பங்களை வேண்டுதலையும் கர்த்தர் அறிந்திருந்தார். அல்லேலூயா. நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறார். ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனா என்ன விசேஷம்னா, நாம வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக கர்த்தர் கிரியை செய்கிறாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம ஜெபிக்கிறதை காட்டிலும் கர்த்தர் மேலானதை தருகிறவர். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் வைத்த இரண்டாவது ஆசீர்வாதம், நாம் வேண்டுவதற்கும் மேன்மையானதை தருகிற நல்ல கர்த்தர். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க இன்னைக்கு தேவைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். இன்னைய தேவைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் செஞ்சா நல்லா இருக்குமே. கர்த்தர் ஜெபத்தை அங்கீகரிச்சிருப்பார். ஆனா உங்க ஜெபத்துக்கு பதிலை கொடுக்கும்போது நீங்க கேட்டதை மட்டும் இல்லைங்க, தேவன் அதிலையும் மேலானதை. அன்னாள் கேட்டது எனக்கு ஒரு ஆண் பிள்ளைய கொடுத்தீங்கன்னா அதை உமக்கா என்ன செய்வேன், வளர்ப்பேன், அவ்வளவுதான். ஒரு ஆம்பளை பையன், அந்த ஆம்பளை பையன் உமக்கு கொடுக்குறேன். ஆனா கர்த்தர் கொடுத்தது தீர்க்கதரிசி, நியாயாதிபதி, கர்த்தருடைய ஆசாரியனாகிய இந்த மூன்று பதவியும் வகிச்ச ஒரே ஒரு தேவ மனுஷன் சாமுவேல் தான். அல்லேலூயா. ஆனா சாமுவேல் ஆசாரிய வம்சம் கிடையாது. சாமுவேல் யார் வம்சம் இல்ல? ஆசாரிய வம்சம் இல்ல. பலி செலுத்தும் ஆசாரியனாய் கர்த்தர் பயன்படுத்தினார். அவன் தீர்க்கதரிசியின் பிள்ளை இல்ல, கர்த்தர் தீர்க்கதரிசியாக பயன்படுத்தினார். அவன் ஒரு தலைவனுடைய பிள்ளை கிடையாது. ஆனா முழு இஸ்ரவேல் தேசத்துக்கு நியாயாதிபதியாக வைத்திருந்தார். மூன்று காரியத்தையும் அன்னாள் கேட்டது ஒரு ஆம்பளை பிள்ளை, ஆனா கர்த்தர் கொடுத்து பெஸ்டானதை கொடுத்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்க ஜெபங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார். நீங்க கேட்டது மாத்திரம் அல்ல, நீங்க கேட்டதிலேயே கர்த்தர் பெஸ்டானதை மேன்மையானதை தர உண்மை இல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதுக்கு அப்புறம் சாலமோன் ராஜாவாயிட்டாரு. ராஜா வாலிப வயசு, கர்த்தருக்குள்ள நல்ல ஒரு வைராக்கியம். ஒரு நாள் ராத்திரி சொப்பனத்துல கர்த்தர் கேட்கிறாரு, சாலமோனே உனக்கு என்ன வேணும்ப்பா அப்படின்றார். உடனே சாலமோன் என்ன செய்தாரா? நீ ஒன்னு ராஜாக்கள் மூணாம் அதிகாரம் ஒன்பது பத்து நீ வாசித்தீங்கன்னா சாலமோன் சொல்றாரு, ஆண்டவரே இந்த ஜனங்களை நடத்தி செல்வதற்கு எனக்கு ஞானத்தை தாரும்.
இப்ப கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறார். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அவன் செய்த விண்ணப்பம் கர்த்தருக்கு எப்படி இருந்துச்சா? உகந்த விண்ணப்பமா இருந்தது. சாலமோன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே எனக்கு ஞானம் கொடுங்க ஆண்டவரே, நான் ஜனங்களுக்கு நல்ல ராஜாவா இருக்கணும், ஜனங்களுக்கு பிரச்சனை எல்லாம் வரும் பொழுது நல்ல அவங்களை வழிநடத்த ராஜாவா இருக்கணும், எனக்கு நல்ல ஞானம் கொடுங்க, இவ்வளவுதான் கேட்டான். இப்ப கர்த்தர் ஜெப பதில் கொடுக்கும் பொழுது பதினொன்னு பன்னிரெண்டை வாசிங்க.
ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும்
ம் ம் நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும்
ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன்.
ம் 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 உன் வார்த்தைகளின்படி செய்தேன்.
ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு
ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன்.
உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததில்லை,
இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் எழும்புவதும் இல்லை.
உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. இது இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன்.
பதிமூன்று. இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன்.
உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை.
ம் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஞானத்தை கேட்டியப்பா, உனக்கு ஞானத்தை கொடுத்தேன், மாத்திரம் இல்ல, நீ கேளாத ஐஸ்வர்யம், கேளாத கனம். ஏன்னா இந்த சாலமோன் ஒரு ராஜா, இந்த சாலமோன் ஒரு ராஜா. ராஜா ஆசீர்வாதமா இருந்தா தான் ஜனங்கள் எப்படி இருக்க முடியும்? ஆசீர்வாதமா இருக்கணும். ராஜா அப்படின்னா அவனுக்கு ஒரு கனம் இருக்கணும், அப்பதான் தேசத்தை ஆளுகை செய்ய முடியும். ஆனா இந்த தேவைகளை எல்லாம் சாலமோன் கேட்கவே இல்லை. அவன் கேட்டது, ஆண்டவரே ஜனங்களை நடத்த ஞானம். ஏன்னா சாலமோன் என்னன்னா ஞானம் இருந்தா போதும், தேசத்தை என்ன செய்வான், அழகா கொண்டு போவான். அந்த விண்ணப்பம் கர்த்தர் பிரியமா இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் வெறும் ஞானத்தை மட்டும் கொடுக்கலையா, அவன் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக கர்த்தர் அவனை இன்னும் உயர்த்தி மேன்மைப்படுத்தினார். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரை பார்த்து சொல்லுகிறார், நீங்க என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, ஒருவேளை உங்க வேலை, உங்க தொழில், உங்க பொருளாதாரம், இதை குறித்து நீங்க ஒருவேளை ஜெபித்துக் கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் நீங்க வேண்டுவதை காட்டிலும் அதிகமானதை, மேலானதை, மேன்மையானதை தர கர்த்தர் உண்மையுள்ளவர். அல்லேலூயா.